கனடாவின் பிக்கரிங் நகர் வில்லியம் ஜாக்சன் டிரைவ் பகுதியில் பல ஆண்டுகளாக சட்டவிரோதமாக குப்பைகள் கொட்டப்படுகின்றன. கட்டுமான கழிவுகள், வீட்டு குப்பைகள் மற்றும் சமையல் கழிவுகள் உள்ளிட்ட குப்பைகள் இங்கு வீசப்படுகின்றன. இந்த பகுதியில் வசிக்கும் மெடலின் கிரேட்ஸ் என்பவர் இந்த கீழ்த்தரமான நடவடிக்கையை எதிர்த்து போராடி வருகின்றார். கடந்த 5 ஆண்டுகளாக இங்கு வசிக்கும் அவர் குப்பைகளை அகற்றுவதற்காக அயல் வீட்டார்களுடன் இணைந்து தூய்மை பணிகளை மேற்கொள்கிறார். கடந்த 2 ஆண்டுகளில் அவரும் அவரது அண்டை வீட்டாரும் இவ்வாறு வீசப்படும் குப்பைகளை அகற்றி வருகின்றனர். பிக்கரிங் நகர அதிகாரிகளும் அவர்களுக்கு உதவி செய்கின்றனர். 2023 மே மாதம் சட்டவிரோத குப்பை கொட்டுதலை தடுக்க நகர சபை அதன் கொள்கைகளில் சீர்திருத்தங்களை மேற்கொண்டிருந்தது. சீர்திருத்த விதிகளின் அடிப்படையில் சட்டவிரோதமாக குப்பைகளை கொட்டும் தனிநபர்களுக்கு $25,000 வரையும் நிறுவனங்களுக்கு $100,000 வரையும் அபராதம் விதிக்கப்படலாம். எனினும் தொடர்ந்து குப்பைகள் கொட்டப்படுவதால் அந்த பகுதியில் கண்காணிப்பு கேமராக்களை வைப்பது சிறந்தது என கிரேட்ஸ் கூறுகின்றார். இது தொடர்பில் நகரசபை தற்போது ஆராய்ந்து வருகிறது. மேலும் பொதுமக்கள் இதுபோன்ற செயல்களை தவிர்க்க வேண்டும் என நகரசபை அதிகாரிகள் கேட்டுக்கொள்கின்றனர்.